தயிர் எப்படி தாளிக்குதுன்னு பார்க்கலாமா? இதை மாதிரி தாளிக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, உளுந்த பருப்பு, பச்சை மிளகா, கறிவேப்பிலை. தயிர் இதை மாதிரி கட்டியாக இருக்கும். இதை மாதிரி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் மிக்சியில் போட்டால் அடித்து வச்சிடலாம். இதை மாதிரி கட்டி இல்லாமல் அடித்து வச்சுட்டு நமக்கு தேவையான தண்ணி ஊற்றிங்க. ஒரு கடாய் வச்சு கடுகு போட்டுருங்க. எண்ணெய் ஊற்றி உளுந்து போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி வதங்கணும். கறிவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க இது மாதிரி. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரு கலர் கலரிடுங்க. இதில் பெருங்காய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா வாசனை, பெருங்காய வாசனை, கறிவேப்பிலை போட்டது வாசனையாக இருக்கும். எல்லாமே வாசனையாக தான் இருக்கும். எடுத்து தயிரில் ஊற்றிருங்க. தயிரில் ஊற்றிட்டு நல்லா இப்படி கலக்கிடுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்குங்க. அவ்வளோதான். இப்போ ரெடி ஆயிடுச்சு தயிர். இதே மாதிரி தாளித்து பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும் தயிர். காலேஜுக்கு ஸ்கூல் கட்டி கொடுத்தோன்னா அந்த தயிரை பாதி ஊற்றிருங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம பால் காசி வச்சுருப்போம். அது ஆறினோடனே அதில் அப்படியே சேர்த்துருங்க பாதி. கரெக்டாக இருக்கும். மத்தியானம் சாப்பிடு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். புளிப்பே இருக்காது.